என் தங்கப்பிள்ளையே, சரியாக அஷ்டமியினுடைய இரவில் இந்த வராகி நான் உன் கண்ணில் படுவேன். நிச்சயமாக நாளைய விடியலில் உனக்கு நெருக்கமான உறவான ஒருவர், நான் சொல்கின்ற இந்த பெயரை கொண்டவர் உன்னை தேடி வரப்போகிறார். இவரின் பெயரை கேட்டாலே நீ சந்தோஷத்தில் துள்ளி கொதிப்பாய். அதுவும் நாளை இவரால் தான் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது. இவரின் வருகையால் உன்னுடைய மனதில் பல நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது என்பதனை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு உடனிருக்கும் இந்த வராகி உனக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை எல்லாமும் நீ முழுக்க முழுக்க என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது இனி எந்த நாளும் உன்னை தேடி வரக்கூடிய ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் எந்த நாளும் உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த வராகியானவள் உடனிருந்து உனக்கு சொல்லித்தரும் இந்த விஷயங்கள் எல்லாமுமே உன்னை எப்பொழுதுமே நல்வழிப்படுத்தத்தான். அப்படி தேவையில்லாத எந்த ஒரு உறவையும் நான் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்க மாட்டேன். நீ நினைக்கலாம், அம்மா உறவுகளே வேண்டாம் என்று நான் ஒதுங்கி இருந்து கொண்டிருக்கின்றேன், நீ வேறு எதற்கு இவர்களை எனக்கு ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கின்றாய்? இதனால் எனக்கு மேலும் மேலும் மன கஷ்டம்தான் வரப்போகிறது. இது போன்ற உறவுகளோடு என்னை சேர்த்து வைக்காதே என்று நீ சொல்லலாம். உன் தாயானவள் அப்படி செய்து விடுவேனா? உண்மையில் உன்னுடைய வாழ்க்கையில் யாரிடமிருந்து உனக்கு நல்லது நடக்குமோ, யாருடைய வார்த்தைகள் உன் மனதிற்கு அமைதியை கொடுக்குமோ, யாரால் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைக்குமோ, அவர்களை மட்டும்தான் நான் உன் அருகில் கொண்டு வந்து நிறுத்துவேன். எத்தனை எத்தனையோ விஷயங்களை கடந்த இந்த வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உடனிருக்கும் இந்த வராகி எதையும் நமக்கு நல்லதற்குத்தான் சொல்வாள் என்பதனை நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சர்வசாதாரணமாக எதையுமே நாம் விட்டுவிட முடியாது. சர்வசாதாரணமாக எதையுமே நாம் தொலைத்து விட முடியாது. எல்லாவற்றிற்கு பின்னாலும் ஒரு காரணமும் காரியமும் இருக்கும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் உன்னை சுற்றி நடக்கும் இந்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கான தேவைகளை அது எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
நாளைய விடியல் பொழுதில் உன்னுடைய இந்த சொந்தமான உறவு வரவேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த அறிகுறிகள் எல்லாம் இருந்தால் அவர்களுக்கு உன் மீது உண்மையாகவே பாசம் கிடையாது என்று அர்த்தம். அதாவது நான் சொல்வதை வைத்து நீ தெரிந்து கொள்ளலாம், இந்த வாழ்க்கையில் உன் மீது உண்மையான அன்பு கொண்டவர்கள் யார், உன் மீது உண்மையான அன்பு கொண்டு உன்னை தேடி வருபவர்கள் யார் என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய உணர்ச்சிகளை மதிப்பதாகச் சொல்வார்கள். ஆனால் செயலில் அதற்கான எந்த சாத்திய கூறுகளும் இருக்காது. உன்னுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுப்பதாக சொல்லிவிட்டு எந்த இடத்திலும் உன்னை விட்டு கொடுத்தே பல காரியங்களை செய்து கொண்டிருப்பார்கள். இது முதலாவது அறிகுறி. இந்த அறிகுறி இருக்கிறது என்றால் உண்மையாகவே இவர்களுக்கு உன் மீது துளியளவும் பாசம் இல்லை என்றுதானே அர்த்தம். உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பே கிடைக்கவில்லை என்றால் அங்கு எங்கே அன்பு இருக்கப் போகிறது? நீ அமைதியாக இருந்தால் அதனை அலட்சியம் என்பார்கள். நீ பேசினால் அதனை தொந்தரவு என்று சொல்வார்கள். அப்படியானால் இந்த இடத்தில் எங்கே அன்பு இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எதையுமே நாம் புரிந்து கொள்ளும் விதத்தில்தான் எல்லாமும் இருக்கிறது. உன் மீது உண்மையான அன்பு கொண்டவர்கள் நீ என்ன செய்தாலும் அதில் குற்றமும் குறையும் காண மாட்டார்கள். மாறாக குறை இருந்தாலும் அதை உனக்கு திருத்திக் கொள்ள வழி சொல்வார்கள் என்பதனை மறந்து விடாதே. அடுத்ததாக, உன்னை நேசிப்பது போலவே பேசுவார்கள். ஆனால் உன்னுடைய விருப்பங்களுக்கு அவர்களிடத்தில் ஒருபொழுதும் மதிப்பு இருக்காது. உனக்கு என்ன வேண்டும் என்று நீ கேட்டாலும் அந்த இடத்தில் அவர்கள் உண்மையாகவே எதையுமே மதித்து உன்னை நடத்த மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக என் குழந்தையே, உன்னை குற்றவாளி போல எப்பொழுதுமே உணர வைப்பார்கள். ஆனால் அவர்களினுடைய தவறை ஒருபோதுமே ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். நீ தவறை செய்யாமல் ஒருவேளை நாம் தான் செய்திருப்போமா என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உன்னை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கி விடுவார்கள் அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளினாலே. அவர்கள் பேசுகின்ற வார்த்தை ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதை அதிகமாக காயப்படுத்தும் என்பதுதான் உண்மை. அதிகமாக உன்னை சோதனைக்கு ஆளாக்கும் என்பதுதான் உண்மை. இதனை எல்லாமும் என் குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக நீ புரிந்து கொண்டால் இவர்கள் உண்மையாகவே உன் மீது பாசம் வைக்கவில்லை என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய்.
எப்போதும் நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மாற வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைப்பார்கள். அதாவது என்ன செய்தாலும் எதை செய்தாலும் நீதான் மாற வேண்டும், உனக்குள் தான் மாற்றங்கள் வர வேண்டும், நீதான் சரியில்லை என்று சொல்லி அந்த விஷயத்தை சாதிக்க நினைப்பார்களே தவிர ஒருபொழுதும் அவர்கள் அவர்களினுடைய தவறுகளை மாற்றிக்கொள்ளவோ அவர்கள் பக்கம் இருக்கின்ற விஷயங்களை திருத்திக் கொள்ளவோ ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உடனிருந்து நான் தருவது போல எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு முழுக்க முழுக்க ஒவ்வொன்றையும் கவனமாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இதுபோல கடைசியாக நான் உனக்கு ஒன்று சொல்கின்றேன். உன்னுடைய நன்மையை மட்டுமே நினைத்து இவர்கள் ஒருபோதும் முடிவெடுக்க மாட்டார்கள். அவர்களுக்கு எது வசதியோ, அவர்களுக்கு எது சரியானது, அவர்களுக்கு அது நல்லதாக முடியுமோ அதை மட்டுமே அவர்கள் செய்வார்கள். இது இன்று நான் சொன்ன இந்த வார்த்தைகள் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் முழுக்க முழுக்க நடந்து கொண்டிருக்கின்ற உண்மையாகும். நான் உன் தாயல்லவா? இதை எல்லாவற்றையும் நான் கண்கூடாக கண்ட பிறகுதானே உன்னிடத்தில் இதை பற்றி பேச வந்திருக்கின்றேன். இதையெல்லாமும் நான் முழுமையாக கண்டு உன் வாழ்க்கையில் நீ படுகின்ற ஒவ்வொரு அவஸ்தைகளையும் பார்த்துவிட்டு தானே உன்னிடத்தில் இதையெல்லாமும் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கான நேரமும் உனக்கான தெளிவும் எப்பொழுதும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் இந்த வராகி சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு புரிய வேண்டும் என்பதனை முதலில் நீ தெளிவில் கொள். உனக்காகவே இந்த தாயானவளினுடைய அன்பு எப்பொழுதும் உன்னை தேடி வருவதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் இனி முழுக்க முழுக்க உன்னை அதிசயப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அத்தனை நிலையிலும் நாம் என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும் என்பது முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நம்மை எளிதாக ஏமாற்றிவிட நினைக்கலாம், எளிதாக நம்மை சோதித்து விட இந்த மனிதர்கள் நினைக்கலாம். ஆனால் இவர்கள் நினைத்தது எதுவுமே இந்த வாழ்க்கையில் நடக்காது என்பதனை அவர்களுக்கு நிச்சயமாக என் குழந்தை நீ புரிய வைக்க வேண்டும். உன்னை தொடரும் விஷயங்கள் எல்லாவற்றையுமே என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
நான் இருக்கும் பொழுது உனக்கென்று நான் சொல்லித்தரக்கூடிய இந்த நேரங்கள் எல்லாமும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதுமல்லவா? எது நடந்தாலுமே உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை உணர்ந்து கொள். உண்மையான அன்பு எது என்று தெரியாமல் தானே என் பிள்ளை தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உண்மையான பாசம் எங்கே இருக்கிறது, யார் அதை நமக்கு கொடுப்பார்கள் என்று தெரியாமல் தானே என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது நான் உன்னிடத்தில் சொன்ன இந்த அறிகுறிகள் எல்லாமும் ஒருவரிடம் இருக்கிறது என்றால், இவர் இப்படித்தான் உன்னிடத்தில் எப்பொழுதுமே நடந்து கொள்கிறார்கள் என்றால், நிச்சயமாக என் குழந்தை இது உண்மையாகவே பாசமில்லை என்றுதான் அர்த்தம். உண்மையாகவே இவர்களுக்கு உன் மீது அன்பு இல்லை என்றுதான் அர்த்தம். எல்லாமும் இந்த வாழ்க்கையை கடந்து செல்ல இவர்கள் போடுகின்ற நாடகம் என்பதனை நான் கண்டு கொண்டேன். இவர்கள் தெரிந்து கொள்கின்ற ஒரு விஷயம் என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். இத்தனை காலமும் உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாமும் நீ முழுக்க முழுக்க தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலுமே நான் உனக்கு சொல்லித்தரும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொண்டு நம்பிக்கையோடு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை மறக்காதே. ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் கடந்ததுதான் இந்த வாழ்க்கை. உனக்கு எல்லாமும் சரியாக நடக்கும் பொழுது இதையெல்லாமும் என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த நிலைகளில் நீ நிச்சயமான ஒரு சந்தோஷத்தை என்றும் என்றென்றும் பெற்றிடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அம்மா எந்த ஒரு போலியான உறவுகளையும் உன் அருகில் நிற்க வைப்பதில்லை. உன்னிடத்தில் நாடகமாட நினைக்கின்ற இந்த மனிதர்களை நான் ஒருபொழுதும் உன் அருகில் கொண்டு வந்து நிறுத்த நினைப்பதும் இல்லை. உன்னை சுற்றி வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ ஒன்றன் பின் ஒன்றாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியானவள் சொல்வது போல இந்த மாற்றங்களை எல்லாமும் நீ கவனமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற சில பிரச்சனைகள் நம்மை அதிகமாக யோசிக்க வைத்து விடுகிறது. நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகள் நம்மை அதிகமாக சிந்திக்க வைத்து விடுகிறது. எப்படி இந்த வாழ்க்கை கடந்து போகுமோ என்பது போன்ற பல உணர்வுகளை நமக்குள் கொடுத்து விடுகின்றது. இது சரியா, இது தேவையா, இது முறையா, இப்படி நடக்கலாமா என்ற பல கேள்விகளும் உனக்குள் எழுந்து கொண்டே இருக்கின்றது. நாம் எப்படியெல்லாமும் இதையெல்லாமும் தாங்கி இந்த வாழ்க்கையை வாழப்போகிறோமோ என்ற குழப்பம் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறதல்லவா? என் குழந்தையே, எந்த இடத்தில் உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கப்படவில்லையோ, எந்த இடத்தில் உன்னுடைய நன்மைகளை பற்றி இவர்கள் சிந்திக்கவில்லையோ, எந்த இடத்தில் உன்னுடைய அமைதியை அலட்சியப்படுத்தினார்களோ, எந்த இடத்தில் நேசிப்பது போல பேசி உன்னுடைய விருப்பங்களை உதாசீனம் செய்தார்களோ, எங்கே உன்னை குற்றவாளி போல இவர்கள் உணர வைத்தார்களோ, அப்பொழுதே புரிந்து கொண்டிருக்க வேண்டும், இவர்கள் இந்த வாழ்க்கையில் அவசியமற்றவர்கள். இவர்களை எப்பொழுதுமே ஒரு தூரத்தில் தான் வைத்து நாம் பார்த்திருக்க வேண்டும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டிருக்க வேண்டும். இவர்களுக்கு இடம் கொடுக்க கொடுக்க இவர்கள் மேலும் மேலும் உன்னை காயப்படுத்தத்தான் வருவார்கள் என்பதனை இனி ஒருபோதும் மறக்காதே. இது போன்ற உறவுகளை நான் இனியும் உன் வாழ்க்கையில் ஒருபொழுதும் கொடுக்க மாட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தைக்கென இந்த வராகி சொல்லித் தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உன்னை வலிமைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும்போது உன்னை சுற்றி நடப்பதை எல்லாவற்றையும் நீ தெளிவுபட உணர்ந்து நிச்சயமாக நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, நான் இதையெல்லாமும் தாண்டிய உன்னை அதிகமாக சந்தோஷப்படுத்தும் ஒரு உறவைத்தான் நான் உனக்கு நிச்சயமாக அடையாளப்படுத்தி கொடுக்கப் போகிறேன். யாரென்று உனக்கு சொல்கின்ற இந்த நேரம் என் குழந்தை, நீ நிச்சயமாக இதையெல்லாமும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நாம் தெரிந்து கொள்ளும் இந்த காலம் வந்துவிட்டது. நம்மை சுற்றி எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்ற புரிதல் நமக்கு வந்துவிட்டது. இனி எதையுமே விட்டுவிடாமல், எதிலும் உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை தொலைத்து விடாமல் மகிழ்ச்சியோடு இருக்க நீ எப்பொழுதும் கற்றுக்கொள். வருகின்றவர்களை சரியென்று ஏற்றுக்கொண்டு விட்டு விலகிச் செல்கின்றவர்களை சரியென்று வழியனுப்பி வைத்துவிடு, அது போதும். நீ சரியாகத்தான் எல்லாவற்றையும் செய்கிறாய் என்பதனை உன்னாலேயே உணர முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை நாளும் என் பிள்ளை நீ சந்தித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் முடிவு இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாயல்லவா? எவ்வளவு பிரச்சனைகள் நம்மோடு இருப்பவர்களை நமக்கு கொடுத்தாலும் அதை எல்லாமும் தாண்டி ஒரு சந்தோஷமும் இந்த வாழ்க்கையில் அதற்கு பின்னால் நமக்கு கிடைக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாயல்லவா? அது போதும். இனி எதற்கும் என் பிள்ளை அஞ்சிட வேண்டாம். எந்த தருணத்திலும் உன் வெற்றியை நீ நிச்சயமாக பதிவு செய்ய தயாராக இரு.
அமைதியாகச் செல்லும் நதியைப் போல நல்லதையே நினைத்து நீ எப்பொழுதும் நல்லதை மட்டுமே செய்து கொண்டிரு. தீயவையாவும் குப்பைகள் போல தானாகவே ஓரத்தில் ஒதுங்கிவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை ஆட்டி படைக்கும் தேவையற்ற விஷயங்கள் எல்லாமுமே தானாகவே உன்னை விட்டு விலகிச் செல்வதை நீ தெரிந்து புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த காலங்கள் இனி முழுக்க முழுக்க உனக்கான எல்லா விஷயங்களையும் சரியாக வழிநடத்தி கொடுக்கும் என்பதில் உனக்கு எந்த வகையிலும் குழப்பம் வேண்டாம். தேவையான எல்லாமும் உன்னை சரியாகவே புரிய வைக்கும் நேரம் இது. உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு நீ நம்பிக்கையோடு எதையும் செய்ய வேண்டிய நேரம் இது. உனக்கு துணையாக இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உன்னை தேடி வரும் விஷயங்களை முழுக்க முழுக்க நான் உன் கைகளில் ஒப்படைக்காமல் சென்று விடுவேனா? உனக்கான நேரங்களை நான் உன் கைகளில் தராமல் தான் போய்விடுவேனா? உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பது இப்பொழுது நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான உண்மை. உன்னை தேடி வரக்கூடிய இந்த உறவு ஒருபோதும் உன்னை கைவிடாத உறவு என்பதனை புரிந்து கொள். அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னை இந்த வாழ்க்கையின் துன்பங்களை அனுமதிக்க இவர் அனுமதிக்க மாட்டார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் விஷயங்களை தெரிந்து கொண்டு சரியான உண்மைகளை புரிந்து கொண்டு நீ கவனமாக இரு. நாளைய விடியல் மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரக்கூடிய ஒருவர் உனக்கான தேவைகளை எல்லாமும் உன்னிடமே ஒப்படைக்கக்கூடிய ஒருவர். நீ என்ன வேண்டும் என்று கேட்டாலும் அதை மறுப்பு சொல்லாமல் அன்பாக உனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உறவானவர் அவர்தான் அப்பன் முருகன். முருகன் என்ற பெயரை கொண்டு வந்தாலும் சரி, கந்தனின் பெயரை சொல்லக்கூடிய எந்த ஒரு நாமத்தை கொண்டு ஒருவர் வந்தாலும் சரி, நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் நல்லதையே கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அது இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளையே சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, இந்த வராகியானவள் நான் சொன்ன விஷயம் உனக்கு புரிகிறதா? கந்தனின் அருளோடும் ஆசிகளோடும் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கப் போகிறது என்று உன் அம்மா நான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். யாரையும் நம்பி நீ இங்கே பிறக்கவில்லை. உன்னை யார் ஒதுக்கினாலும் நான் ஒதுக்கப் போவதில்லை.
மனதை குழப்பிக் கொள்ளாமல் என்ன நினைத்து, அதாவது உன் தாயானவள் என்ன நினைத்து இந்த நிலைமையை கடந்து வா. நீ வணங்குகின்ற உன் தெய்வத்தை நினைத்து இந்த நிலைமையை கடந்து வா, அது போதும். எல்லாவற்றிலும் நீ யோசிப்பது எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்க வேண்டும். செவ்வாயின் நாயகனான கந்தனினுடைய அருளாசிகளோடு உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த தாயின் அரவணைப்பும் இத்தோடு சேர்ந்து உனக்கு கிடைக்கும் பொழுது உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமுமே காணாமல் போகும் என்பதனை மறந்து விடாதே. தேடி வந்து உனக்கு நான் அத்தனையையும் சரி செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை யோசித்த விஷயங்கள் அத்தனையும் இனி முழுக்க முழுக்க உனக்கு சரியான ஒன்றை கொடுக்கும் போது எதையுமே என் பிள்ளை யோசித்து நீ மனம் கலங்க வேண்டாம். தேவையில்லாத விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழ்ந்து விட்டால் அது போதும். உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனையும் நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். உனக்கான புரிதல் எல்லாமும் உன்னை தேடி வரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு இருந்தால் என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் தெரிந்து கொண்டு வாழ்ந்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையும் உனக்கு நல் மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி உன்னை சுற்றி நான் வருவதும் உன்னை தேடி நான் உன்னை அன்பால் அரவணைப்பதும் உனக்கான முழுமையான தேவைகளையும் நீ விரும்புகின்ற சந்தோஷத்தையும் உனக்கு என்றும் என்றென்றும் நல்ல புரிதலோடு கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.